சமணர்களும் சீக்கியர்களும் பௌத்தர்களும் பகுத்தறிவாதிகளும் இணைந்து இருக்கக்கூடிய இந்திய உபகண்டத்தினுடைய எதிர்காலம் காந்தியாரின் உருவத்தை செய்து, உலகம் போற்றும் உத்தமரின் உருவத்தை செய்து, அந்த உருவத்தை இந்து மகாசபை தலைவி பூஜா மார்பை நெஞ்சை வார்த்து சுட, தென்னந்தோப்புகள் எல்லாம் தென்னை மரங்கள் உடைந்து நொறுங்கி கண்ணீரும் கம்பளையுமாக அந்த மக்கள் கதறிக் கொண்டிருந்தார்களே, இந்திய நாட்டு பிரஜைகள் இல்லையா? நரேந்திர மோடி அவர்களே, உங்களுக்கு இரக்கமே கிடையாதா? பாரதிய ஜனதா கட்சி இயக்குகின்ற சங் பரிவார் கூட்டத்தின் உள்ள கிடக்கையும் தமிழ் தமிழ் மொழி என்று உலகத்தின் மூத்த மொழியாகிய தமிழ் மொழியை காக்க, தமிழை காக்க, கலாச்சாரத்தை காக்க எத்தனை ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள் திராவிட இயக்கத்தினர். எங்கள் நாங்கள் நாதியற்றவர்களா? பதிமூன்று பேரையும் உச்சந்தலையிலும் மார்பு பகுதியிலும் சுட்டுக் கொன்றது premeditated cold blooded murder, திட்டமிட்ட படுகொலை. ஸ்டெர்லைட் கம்பெனியினுடைய கூலிப்படையாக மாற்றி பதிமூன்று பேரை சுட்டுக் கொண்டீர்களே, நீதி கிடையாதா? தமிழகத்தினுடைய வாழ்வாதாரங்களையும் உரிமைகள் அனைத்தையும் மத்திய அரசின் காலடியிலே போட்டு கைகட்டி சேவகம் செய்கிற ஒரு கொத்தடிமை அரசாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று சூளுரைப்பதற்காகவே இந்த மாபெரும் கூட்டத்திலே திரண்டிருக்கின்றார்கள். இந்த சென்னை மாநகரத்து மக்களுக்கு சொல்லுகிறேன், நூறு சதவீதத்திலிருந்து முன்னூறு சதவீதம் வரை சொத்து வரியை உயர்த்தினார்கள். இருநூறு சதவீதம் வரை தண்ணீர் வரியை உயர்த்தினார்கள். குடிப்பதற்கு தண்ணீரே வரவில்லை, ஏன் வரி கேட்கிறீர்கள் என்று கேட்டால் கழிவுநீர் குழாயை நாங்கள் அடைப்போம் உடைப்போம் என்கிறார்கள். வேலையில்லா திண்டாட்டத்தால் இந்தியாவிலேயே அதிகமான பட்டதாரிகள் வேலை இழந்து தவிக்கிறார்கள் என்று இந்திய நாட்டினுடைய புள்ளியியல் துறை தெரிவிக்கின்றது. ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் பேர் இங்கே வேலை இல்லாமல் தவிக்கின்றார்கள். ஊழல் மலிந்த அரசு. பருப்பு கொள்முதல் செய்வதிலே நானூறு கோடி ஊழல், இரண்டாயிரம் ஆம்னிபஸ் அந்த பேரத்திலே முன்னூறு கோடி ஊழல், உள்ளாட்சி அமைப்புகளிலே ஊழல், டெண்டர் விடுவதிலே ஊழல், ஊழல் மயமாகி கல்வித்துறையிலே ஊழல், துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஊழல் என்று ஊழல் கோட்டையாக மாறிவிட்ட காரணத்தால் மத்திய அரசுக்கு அஞ்சி நடுங்கி ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது அமைச்சர் வீட்டுக்குள்ளே அமலாக்கத்துறை நுழைந்ததே.
தலைமை செயலகத்திலேயே சோதனை நடந்ததே. எனவே அங்கமெல்லாம் பதறி உச்சி முதல் உள்ளங்கால் வரை நடுக்கம் எடுத்த முதலமைச்சரும் அவரது கூட்டமும் தமிழகத்தை நோக்கி வருகிற அபாயங்களை தடுப்பதற்கு எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆலயங்களுக்கு செல்லுகிற பக்தர்கள் திருமுருகன் கோவிலுக்கும் சிவன் கோவிலுக்கும் வைணவ திருத்தலங்களுக்கும் தேவார மூவர்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பனிரெண்டு ஆழ்வார்களும் தமிழுக்கு பெருஞ்சிறப்பு செய்ததை போல அதை எண்ணி பார்த்து அந்த ஆலயங்களுக்கு செல்லுகிற மக்களை போலவே தமிழுக்கு அருந்தொண்டாற்றி தமிழ் மக்களுக்கு அருந்தொண்டாற்றுகின்ற இஸ்லாமிய சமுதாய மக்கள் நபிகள் நாயகம் அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெஞ்சிலே நிறுத்தி மாங்கொலி கேட்கும் வேளையெல்லாம் தொழுகைக்கு செல்லுகிறார்களே, அது இஸ்லாமிய பெருமக்கள். கிறிஸ்தவ தேவாலயங்களிலே ஜபிக்கிறார்களே கிறிஸ்தவ பெருமக்கள். இவர்கள் அனைவரும் சமணர்களும் சீக்கியர்களும் பௌத்தர்களும் பகுத்தறிவாதிகளும் இணைந்து இருக்கக்கூடிய இந்திய உபகண்டத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. பாசிச வெறியாட்டம் போடுகிற கூட்டம் நரேந்திர மோடியின் கூட்டம், பெனிட்டோ முசோலினிடம் பயிற்சி எடுத்த மூஞ்சே வழிகாட்டிய வகையிலே திட்டங்கள் அமைத்த கோல்வால்கரின் கூட்டம். நாற்பத்தி எட்டிலே மகாத்மா காந்தியை சுட்டுக் கொண்டார்களா? இல்லை, இன்றைக்கும் சுடுகிறோம். காந்தியை போல ஒரு உருவத்தை செய்து, காந்தியாரின் உருவத்தை செய்து, உலகம் போற்று முத்தமரின் உருவத்தை செய்து, அந்த உருவத்தை இந்து மகாசபை தலைவி பூஜா மார்பை நெஞ்சை பார்த்து சுட ரத்தம் அதிலிருந்து கொட்டுவதை போல நிகழ்ச்சி அமைத்து தலையில் ஏறி மிதித்து நெருப்பு வைத்து கொளுத்தி காந்தியை கொளுத்துகிறோம், காந்தியை சுடுகிறோம், கோட்சே வாழ்க என்று கூச்சலிட்ட சம்பவம் கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு இன்னும் தெரியாது. இந்த ஆபத்து சாதாரணமானதல்ல. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கருத்தை சொன்னதற்காக கல்புர்கியை சுட்டுக் கொன்றோம், கோவிந்த் பன்சாரே சுட்டுக் கொன்றோம், நரேந்திர தபோல்கரை சுட்டுக் கொன்றோம், கௌரி லங்கேஷை சுட்டுக் கொன்றோம். யாரினி மத நல்லிணக்கம் பேசினாலும் அவர்களை அழிப்போம். அகமது அக்கக்கை பசுமாட்டு இறைச்சி வைத்து அடித்துக் கொன்றதை போல அடித்துக் கொள்வோம். வெளியேறுங்கள் இஸ்லாமியர்களே, வெளியேறுங்கள் கிறிஸ்தவர்களே என்று சொல்லக்கூடிய அந்த பாசிச வெறியாட்டத்தை என்றாவது கண்டித்ததுண்டா? குலை நடுங்க வைக்கின்ற சம்பவம் காந்தியாரை சுட்டுக் கொன்ற சம்பவம்.
மீண்டும் நாங்கள் சுடுகிறோம், கோட்சே வாழ்க என்ற சம்பவம். நாடாளுகிற மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, ஒரு வார்த்தை நீங்கள் கண்டனம் தெரிவித்ததுண்டா? இல்லை. எனவே பன்முகத்தன்மைக்கு கொள்ளி வைக்கக்கூடிய நிலையிலே, சமூக நீதிக்கு வேட்டு வைக்கக்கூடிய விதத்திலே நீட் தேர்வை கொண்டு வந்து நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாழாக்குகின்ற வகையிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு, மத்தியில் இருக்க அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். நான் இரண்டே இரண்டு கேள்விகளை நரேந்திர மோடி அவர்களை பொறுத்து கேட்கிறேன். மேகதாட்டுவிலே அணை கட்டுவதற்கு திட்டம் வகுத்து கொடுத்ததே உங்கள் அரசுதான். பாரதிய ஜனதா கட்சி அமைச்சருடைய வீட்டில் இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் ஏழு எட்டு தேதிகளில் பாக்கு உற்பத்தியாளர்கள் மாநாடு என்று வெளியிலே ஒரு பெரிய விளம்பர பலகையை தொங்க விட்டுவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள் மந்திரிகள் கூட்டத்தில் சுற்றுச்சூழல் அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகரும் கலந்து கொண்டு, நீங்கள் மேகதாட்டுவிலே துணிந்து அணை கட்டுங்கள், நாங்கள் வெளிப்படையாக முதலில் அனுமதி கொடுக்க மாட்டோம், ஆயத்த வேலைகள் நடக்கட்டும் என்று சொல்லி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு கோடி ரூபாய் அந்த அரசு ஒதுக்கீடு செய்து சட்டமன்றத்தில் அறிவித்தது மட்டுமல்ல, அணை கட்டுவதற்குரிய அத்தனை பொருள்களும் ஆயத்த நிலையிலே கொண்டு வந்து குவிக்கப்பட்டு விட்டன. சில நாட்களிலே அணை கட்டி தொடங்க போகிறார்கள். இந்த அணை கட்டப்பட்டால் இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் பாசனம் அடியோடு தஞ்சை தரணியிலே பாழாகும். எங்கு நோக்கிலும் சென்னல் வயல்கள், செழும் கரும்பு தோட்டங்கள், மா பலா வாழை என்று இயற்கையின் சௌந்தரியத்திலே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக செழித்து கிடந்ததே. மண்தினி ஞாலத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற அட்சய பாத்திரமாக திகழ்ந்ததே. அது பிச்சை பாத்திரமாகும். எலும்பும் தோலுமாக எத்தியோப்பிய நாட்டு பிள்ளைகளைப் போல நமது பிள்ளைகள், நமது வருங்கால சந்ததிகள் வாழ்விழந்து தவிக்கின்ற துயரமும் எங்கே போவார்கள்? பஞ்சை பராரிகளாக அகதிகளாக எங்கே போவார்கள்? இந்த பேராபத்து வந்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கு நோக்கம் என்ன? ஒரு சொட்டு தண்ணீர் வராத மேகதாட்டிலே அணை கட்டிவிட்டால் மேட்டூருக்கோ ஒகேனக்கலுக்கோ அப்படியானால் அந்த நிலங்களை விற்க வேண்டிய நிலைமைக்கு விவசாயிகள் தள்ளப்படுவார்கள். இந்த நிலங்களை அதானி அம்பானி கம்பெனிகள், கார்பரேட் கம்பெனிகள், நரேந்திர மோடிக்கு வேண்டிய கார்பரேட் கம்பெனிகள் விவசாயிகள் இந்த நிலங்களை விலைக்கு வாங்குவார்கள். கரும்பு பயிரிடவா, வாழைத்தோப்பு பாடவா, தென்னந்தோப்புக்கா? இல்லை. பூமிக்கடியில் இருக்கக்கூடிய hydro carbon, methane, shale gas போன்ற எரிவாயு திட்டங்கள் மூலம் இந்திய அரசுக்கு வருடத்துக்கு லட்சக்கணக்கான கோடிகள் பணம் குவியும். கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் லாபம் கிடைக்கும். ஆனால் அடியோடு அழிந்து போகும் தமிழகத்தினுடைய பெரும்பகுதி. இதன் நோக்கம் என்ன? நாங்கள் செய்த பாவம் என்ன? கஜா புயலில் எண்பத்தி ஒன்பது தமிழர்கள் மடிந்தார்களே, எல்லாம் இழந்து தென்னந்தோப்புகள் எல்லாம் தென்னை மரங்கள் உடைந்து நொறுங்கி கண்ணீரும் கம்பலையுமாக அந்த மக்கள் கதறிக் கொண்டிருந்தார்களே, இந்திய நாட்டு பிரஜைகள் இல்லையா? நரேந்திர மோடி அவர்களே, உங்களுக்கு இரக்கமே கிடையாதா? இதயமே கிடையாதா? நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? ஒரு வார்த்தை அனுதாப சொல்லுண்டா? ஆறுதல் சொல்லுண்டா? உலகமெல்லாம் சுற்றி வருகிற நீங்கள் இந்த தஞ்சை தரணியை வந்து பார்த்து விட்டு போக முடியாதா? உங்கள் உள்ள கிடக்கை, உங்கள் உள்ள கிடக்கையும் ஆர் எஸ் எஸ் உள்ள கிடக்கையும் இந்த பாரதிய ஜனதா கட்சியை இயக்குகின்ற சங் பரிவார் கூட்டத்தின் உள்ள கிடக்கையும் தமிழ் தமிழ் மொழி என்று உலகத்தின் மூத்த மொழியாகிய தமிழ் மொழியை காக்க, தமிழை காக்க, கலாச்சாரத்தை காக்க எத்தனை ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள் திராவிட இயக்கத்தினர். இந்த பண்பாடு, நாகரீகம், மொழி, இனம், உணர்வு கொண்ட தமிழகத்தினுடைய இந்த எண்ணங்களை சிதைப்பதற்கு திராவிட இயக்கத்தை சிதைக்க வேண்டும். தமிழகத்தை பட்டினி பிரதேசமாக மாற்ற வேண்டும். இல்லை என்றால் கேரளத்திலே நீங்கள் ஒரு இடத்திலே கூட ஜெயிக்க முடியாது. ஆனால் கேரளத்திலே உச்சநீதிமன்றத்தில் முடிவு கட்டப்பட்ட பிரச்சனைக்கு, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் முடிவு கட்டிய பிரச்சனைக்கு இனி புதிய அணை தேவையில்லை என்று தீர்ப்பளித்ததற்கு பிறகு கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணையை போல பென்னிக்குக் கட்டிய கல் அணை வலுவாக இருக்கிறது என்று தீர்ப்பளித்ததற்கு பிறகு கேரள அரசு புதிய அணை கட்டுவோம் என்று போட்ட திட்டத்துக்கு நீங்கள் சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்து அவர்கள் நாங்கள் அணை கட்டியதற்கு பிறகு பென்னிக்குக் அணையை கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து விடுவோம், we will decommission என்று அறிவித்திருக்கிறார்களே, இது என்ன நோக்கம்? கேரளத்திலே நீங்கள் ஓட்டு வாங்குவதற்காக அல்ல, எங்கள் தாய் தமிழகத்தை அழிப்பதற்காக. நான் இந்த மண்ணிலே பிறந்தேன், புண்ணிய பூமியிலே பிறந்தேன், பொன்னான தமிழ்நாட்டிலே பிறந்தேன், திராவிட இயக்கத்தில் என் வாழ்வை ஒப்படைத்தேன். என் இந்த நாட்டின் எதிர்காலத்தை பற்றிய கவலையிலும் அச்சத்திலும் பேசுகிறேன். இவ்வளவு பெரிய கொடுமையை செய்யக்கூடிய நிலைமைக்கு மத்திய அரசு தயாராகிவிட்டது. இது தூக்கி எறியப்பட வேண்டும், அகற்றப்படும். இந்தியாவின் பன்முகத்தன்மைதான் இந்த நாட்டை காக்கும். நீலம் சஞ்சீவ் ரெட்டி சொன்னார், வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்னால் இங்கே இந்தியா என்ற ஒரு நாடே கிடையாது என்று ஜனாதிபதி உரையிலே சொன்னார். அண்ணன் முரசொலி மாறன் இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து கொண்டு வந்த மசோதாவில் பேசிய பிலு மோடி, நீங்கள் இந்தியை திணித்தால் இந்தியா என்ற ஒரு நாடு இருக்காது, துண்டு துண்டாக போய்விடும் என்று சொன்னார். ரத்தமும் கண்ணீரும் சிந்தி காப்பாற்றிய திராவிட இயக்கம். நான் காலத்தின் அருமை கருதி, தலைவர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள், ஒரே காலத்தின் அருமை கருதி கேட்கிறேன். தமிழர்கள் பதிமூன்று பேர் காக்கை குருவிகளை சுடுவதைப் போல சுட்டுக் கொண்டார்களே தூத்துக்குடியில்.
அவர்கள் செய்த பாவம் என்ன? மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு கொடுக்க போகிறோம் என்று அறிவித்துவிட்டு அறவழியிலே நடந்து வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜில்லா கலெக்டருடைய அலுவலகம் வருவதற்கு முன்பே அவர் கோவில்பட்டிக்கு போக சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி அரசு, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இந்த கேடுகட்ட அரசு அனுப்பி வைத்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு போலீசாரை தீ வைத்தார்கள் என்று நான் சொல்லவில்லை. மூன்று முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள், three high former high court judges, மூன்று முன்னாள் டிஜிபிக்கள், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், இரண்டு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ், ஹென்றி திபேன் அமைத்த மக்கள் கண்காணிப்பகம் இரண்டாயிரத்தி நானூறு பக்கம் பதினைந்து நாட்கள் தங்கியிருந்து தந்த அந்த அறிக்கையில் காவல்துறையினரே வாகனங்களுக்கு தீ வைத்தார்கள் துப்பாக்கிச் சூட்டை நியாயப்படுத்த. அந்த அறப்போரிலே கலந்து கொள்வதற்காக நடந்து போய் கொண்டிருந்த ஸ்னோலின் என்கின்ற அந்த பதினோராவது வகுப்பு மாணவி பேசிக்கொண்டு வருகிற போதே வாய் வழியாக பாய்ந்து வந்த குண்டு தலையை சிதற வைத்து அங்கே தலை வெடித்து கீழே கிடக்கிறாள். அந்த வீட்டுக்கு அந்த ராத்திரியிலே போனேன். துப்பாக்கிச்சூடு நடந்த இரவிலே போனேன். என் வாழ்க்கையில் எத்தனையோ துன்ப சம்பவங்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் அவருடைய தாயும் தந்தையும் அண்ணனும் தம்பியும் மாமனும் மச்சானும் உடைய தெருவே கூடியிருந்து கதறினார்களே, பச்சை மதலையா, சின்ன பொண்ணுயா, அது என்னையா பாவம் பண்ணிச்சு, தலை வெடிச்சு தறி கிடந்ததியா. அந்த அழுகை சத்தம் என் நெஞ்சை பிளந்தது. அடுத்த தெருவுக்கு போனால் ஜான்சி திரேஸ்புரத்திலே தூக்குவாளியிலே சோறு கொண்டு போகிறாள் பிள்ளைகளுக்கு. காவல்துறை வேன் வேகமாக வருகிறது. போராட்ட களம் அல்ல, பதினைந்து அடி தூரத்தில் இருந்து சுடுகிறது. நெற்றியில் குண்டு பாய்கிறது, மூளை சிதறி மண்ணில் உருள்கிறது. அந்த இரவு பனிரெண்டு மணிக்கு போன போது அந்த இடத்தையே கொண்டு போய் காட்டினார்கள். ஐயோ, நாங்கள் என்ன நாங்கள் இந்த நாட்டிலே நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? எங்களுக்கு நீதி கிடையாதா? எங்கள் நாங்கள் நாதியற்றவர்களா? பதிமூன்று பேரையும் உச்சந்தலையிலும் மார்பு பகுதியிலும் சுட்டுக் கொன்றது. Premeditated cold blooded murder, திட்டமிட்ட படுகொலை செய்தது இந்த கொலைபாதக அரசு, செய்தது இந்த எடப்பாடி பழனிசாமி அரசு. காவல்துறையிலே கனவான்கள் இருக்கிறார்கள், கண்ணிய மிக்கவர்கள் இருக்கிறார்கள், மனிதநேயம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். காக்கி சட்டைகளுக்குள்ளும் மனிதாபிமானம் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேர்ந்தெடுத்து கூலிப்படையாக, ஸ்டெர்லைட் கம்பெனியினுடைய கூலிப்படையாக மாற்றி பதிமூன்று பேரை சுட்டுக் கொண்டீர்களே, நீதி கிடையாதா? நான் சுப்ரீம் கோர்ட்டிலே கேட்டேன்.
பசுமை தீர்ப்பாயத்திலே கேட்டேன். தூத்துக்குடி பூமியிலே சிதறிய ரத்த துளிகள் இங்கே நீதி கேட்கின்றன. The blood spilled on the soil of Tuticorin cries for justice in this court. இன்றைக்கு உங்களிடம் நீதி கேட்கிறேன். இந்த கொலை கொலைபாதக அரசு, நம் பிள்ளைகள், நமது குடும்பத்தினர் இப்படி கொல்லப்பட்டார்களே. இந்த நாட்டின் எதிர்காலத்தை காக்க, ஜனநாயகத்தை காக்க, மதச்சார்பின்மையை காக்க, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அனைவரும் அண்ணனும் தம்பியுமாக ஒருவர் ஒருவர் அரவணைத்துக் கொண்டு வாழ, மதச்சார்பற்ற தன்மைதான் இந்த நாட்டை காக்கும், ஒருமைப்பாட்டை காக்கும் என்று உறுதி எடுத்துக்கொண்டு தயாநிதி மாறன் அவர்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும், மக்களவையிலே ஒலிக்கும், தமிழர்களின் உரிமை குரலாக ஒலிக்கும், தமிழக வாழ்வாதாரங்களை காப்பதற்காக ஒலிக்கும், மதச்சார்பின்மையை காப்பதற்காக ஒலிக்கும். அமைகிற அரசு தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போல ராகுல் காந்தியினுடைய தலைமையிலே மாநில கட்சிகளின் கூட்டமைப்பு, மாநில கட்சிகளும் காங்கிரசும் இணைந்த ஒரு கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி தத்துவத்தை, பெடரல் கான்செப்ட், அதை நிலைநாட்டுகிற ஆட்சியாக மலரும். இங்கே பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் அதிமுக படுதோல்வி அடையும், திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெறும். மாற்றங்களின் ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. மத்தியிலும் ஆட்சி மாற்றம், மாநிலத்திலும் இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டு மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரட்டும், மலரட்டும்.
வன்னிய சமூகத்தை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்து முயற்சி செய்தில்லை, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு கதை. அவர் அடகு வைத்து, வன்னிய சமூகத்தை அடகு வைத்து இன்றைக்கு ராமதாஸ் பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார். கூடவே கிருஷ்ணசாமி அழைத்துக் கொண்டு தேவேந்திரகுல வெள்ளாளர்களை அழைத்து சென்று செல்கிறார்கள். அதே மாதிரி தேவேந்திரகுல வெள்ளாளரில் இருந்து ஜான் பாண்டியனை அழைத்துக் கொண்டார்கள்.